வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இன்னைக்கு ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த். உலகம் முழுக்க ஒரு விஷயத்தை பயங்கரமாக எல்லாருமே பல விதத்தில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. Yes, February fourteenth Valentine's Day. காதலை எல்லாருமே ரொம்ப அழகாகவும் அவங்களோட காதலை வெளிப்படுத்தி பல விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு டே லவ்வர்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஸ்பெஷல் டே. ஆனால் இந்த valentine's டேவை நம்ம எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம்? லவ்வை வந்து செரிஷ் பண்ணுறதுக்காக. பட் அந்த valentine's டேக்கு valentine's டேன்னு எப்படி பேர் வந்தது, அதுக்கு பின்னாடி வந்து என்ன ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபோஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக உங்களுக்கு அந்த கண்டென்ட்டை கொண்டு வந்து சேர்க்குறோம். இது Info three sixty six. February fourteenth lovers day, Valentine's day. காதல், லவ், இந்த ஒரு விஷயத்த பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கோம். எஸ், இந்த valentine's டேவை வந்து இப்போ பல பேர் பல விதமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த valentine's டேக்கு valentine's டேன்னு யாருப்பா பேர் வச்சா, இதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்ன அப்படின்னு வந்து யோசிச்சு பார்த்தோம். அதோட பேக் ஸ்டோரியை வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு காவியம், காதல் காவியமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இருக்க லவ் ஸ்டோரிஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த valentine's day பின்னாடி இருக்கக்கூடிய லவ் ஸ்டோரி என்னென்னா, ஆக்சுவலி இந்த வேலண்டைனில் வேலண்டைன்றது மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்றதை தாண்டி இந்த valentine அப்படின்றது ஒரு பர்சன், ஒரு நபர்னு சொன்னால் நம்ப முடியுமா? எஸ், அதுதான் இங்கே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. அந்த valentine அப்படின்றவர் தான் இந்த valentine's day உருவாகிறதுக்கே மிக முக்கியமான ரீசனாக இருக்கார். இதுக்கு பல ரீசன்ஸும் இருக்குது. பட் இந்த இவர் தான் வந்து ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம் நம்ம valentine's day செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. இந்த valentine அப்படின்றவர் ரோமனை சேர்ந்தவர், அந்த ரோம் மக்களை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஏடி அந்த செஞ்சுரி, அதாவது three third century fifth century அந்த டைமில் வந்து ரோமில் வந்து ஒரு அரசர் ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம நாட்டில் இருக்க மக்கள்லாம் வந்து போர் நடக்க சோல்ஜர்ஸாக வந்து வரமாட்றாங்க, சோல்ஜர்ஸே நம்ம நாட்டில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அதுக்கு என்ன ரீசனாக இருக்குது அப்படின்னு யோசி பா யோசிச்சு பார்க்கும்போது இவங்க எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஃபேமிலின்னு இருக்குது, லவ் அப்படின்னு வந்து இருக்கனால அந்த நாட்டில் இருக்கக்கூடிய யாருமே கல்யாணமே பண்ணிக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்தை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அந்த மீறி அந்த சட்டத்தை மீறி யாராவது கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள ஜெயிலில் போட்டு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்த உடனே அங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், என்னடா இது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா ஒரு சட்டமா அப்படின்னு தானே. ஆனால் அந்த சட்டம் போட்டாலுமே அங்கே இருக்கக்கூடிய ரோம் மக்கள்லாம் valentine அப்படின்ற இவர்கிட்ட வந்து திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்கிற வேலையா தான் இந்த valentine வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காரு. நிறைய காதல் ஜோடிகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்த கவர்மெண்ட்டுக்கு தெரியாம, அதாவது அந்த அரசருக்கு தெரியாமையே வந்து பண்ணி வச்சுட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த அரசருக்கு வந்து இந்த valentine அப்படின்ற ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரி திருட்டுத்தனமா அந்த சட்டத்தை மீறி எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேலண்டைனையுமே வந்து ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. அவங்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. வேலண்டைனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து அவர் ஜெயிலுக்கு போனாலுமே ஜெயிலுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ரொம்ப அன்பா அவரோட காதலை வந்து கொடுத்து உள்ள இருக்க மக்கள் கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமாவும் அன்பாவும் இருக்கிறத அங்க இருக்கக்கூடிய ஜெயில் வார்டன் வந்து பாக்குறாரு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த ஜெயில் வார்டனுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியாது. ஸோ அந்த கண்ணு தெரியாத பொண்ணை வந்து valentine கூட வந்து பழக விடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு காதல் உருவாகணும் அப்படின்னு வந்து இவ்வளோ அன்பா ஒரு மனுஷன் இருக்காரேப்பா, அவருக்கு நம்ம பொண்ணு வந்து ஏத்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பழக விடுறாங்க. காலப்போக்கில் வந்து வேலண்டைனும் அந்த ஜெயில் வார்டனோட பொண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த டைம்ல அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியவும் ஆரம்பிக்குது. அப்போ அவங்க காதல் இன்னும் அழகாக வந்து மாறிட்டே இருக்கு. ஆனால் இந்த மாதிரி காதல் மலர்ந்தாலும் யூஸ்வலாக வந்து லவ் எண்ட்ஸ் வித் ட்ராஜடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. அது என்னன்னா, வேலண்டைனோட தூக்கு தண்டனை, அதாவது தூக்கில் போடக்கூடிய நாளும் நெருங்கி வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி valentine என்ன பண்றாருன்னா, இந்த சீதாராமன் படத்துல வந்து அந்த ஒரு லெட்டர் வந்து எவ்வளோ மேஜரான ஒரு பிளே வந்து அந்த ஸ்டோரியில் நம்மளை கனெக்ட் பண்ணியிருக்கோமோ, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் valentine வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயில் வார்டனோட பொண்ணுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுதான் valentine எழுதக்கூடிய முதல் லெட்டர். அவர் எழுதின நாள் தான் பிப்ரவரி ஃபோர்டீன்த் அப்படின்றனால அந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு படிக்கும் போது தான் கரெக்டாக அந்த சீதாராமன் படத்தில் வர மாதிரி அந்த பொண்ணு கரெக்டாக படிக்கும் போது valentine உயிரோட இல்லை, அவர் தூக்கல்ல ஏறிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான காதல் கதையாக தான் வந்து வேலண்டைனோட டே இருந்திருக்கனால அவர் எழுதின அந்த முதல் லெட்டருமே வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் அந்த ஒரு காதல் வந்து வெளிப்பட்ட நாள் அப்படின்றனால தான் போக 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 அது valentines டேவாக மாறி வேலண்டைனை செலிப்ரேட் பண்ணுறதை தாண்டி அவங்களோட காதலையே ரொம்ப செரிஷ் பண்ணுற மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்ம valentines டேவை லவ்வர்ஸ் டேவா காதலுக்கான நாளாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காதல் பல பரிமாணங்களை வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கு. இன்றைக்கி கூட நான் வந்து ஒரு ட்ரெயினில் ஒரு சம்பவம் பார்த்தேன். குரோம்பேட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப அழுதுகிட்டே கண்ணில் வந்து அவ்வளோ கண்ணீர் அந்த பொண்ணுக்கு ஸ்டேஷனில் ட்ரெயினில் ஏறுறாங்க. ஆனால் அவ்வளோ கண்ணீரோட ஏறி எனக்கு அப்பயே பார்க்கும் போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனால் கீழே இறங்குறாங்க கிண்டியில். அப்போ அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். ஆப்போசிட் பிளாட்ஃபார்மில் ஒருத்தர் அழகாக அவங்க கை காட்டிட்டு நான் இங்கே தான் இருக்கேன் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லும் போது அதே அழுதுட்டு இருந்த ஒரு பொண்ணோட முகத்தில் அவ்வளோ ப்ளஷ், அவ்வளோ சந்தோஷம். அது காதல், அதை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்தது. இதுதாங்க காதல் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு பர்சன் நம்ம எவ்வளோ லவ் பண்ணுறோமோ அவங்க தான் நம்மளை பயங்கரமாக அழ வைப்பாங்க.
அதே பர்சனால தான் நம்ம அழகாக, பயங்கரமாக, ரொம்ப உணர்வுபூர்வமாக ஒரு சிரிப்போடு இருப்போம் அப்படின்றது தான் அது எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய லவ் ஸ்டோரிஸை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இன்னும் பல வருஷங்கள் ஆனாலும் காதல் அழியாது, காதலர்கள் அழிய மாட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை subscribe பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.